سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்ரத வ அசீலா. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலிதுக்மிலுல் இத்தத வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். قال رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் நோன்பு, தராவிஹ் தொழுகை, குர்ஆன் திலாவத்து, ஜகாத்து, சதக்கா என்று சொல்லி பல்வேறு இபாதத்துகளை நாம் செய்துவிட்டு பெருநாள் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை, வெளியே என்று பேசுறவங்க மெதுவா பேசுங்க, வெளியே என்று பேசுறவங்க சவுண்ட் கம்மியா பேசுங்க. மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு இந்த ஹுத்துபா என்று சொல்லக்கூடிய இந்த பயானை கேட்பதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ஹுத்துபாவுடைய தலைப்பு நான் என்ன எடுத்துக்கிறேன்னு சொன்னா, குழப்பங்கள் செய்வதை விட்டும் விலகி கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹுத்துபாவுடைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, குழப்பங்கள் சமுதாயத்திலே குழப்பங்கள் பண்ணுவது, சமுதாயத்தை இரண்டாக உடைப்பது, பிரிப்பது என்பது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று என்று நான் சொல்லவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பகரா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வசனத்திலே குழப்பத்தை பற்றி, ஃபித்னாவை பற்றி பேசுகிறான். வல் ஃபித்னது அஷத்து மினல் கத்ல், குழப்பம் செய்வது என்பது கொலை செய்வதை விட கொடிய குற்றமாக இருக்கிறது. சமுதாயத்துக்கு மத்தியிலே குழப்பங்களை ஏற்படுத்துவது, சமுதாயத்திற்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவது என்பது கொலை செய்வதை விட மிகப்பெரிய குற்றமாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையிலேயே யா அல்லாஹ் ஃபித்னாக்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடு, ஃபித்னாக்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடு, குழப்பங்களை விட்டும் பாதுகாத்து விடு என்று துஆ செய்ததாக இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத எல்லா தொழுகைகளிலும், அது ஃபர்லாக இருக்கலாம், சுன்னத்தாக இருக்கலாம், நஃபீலாக இருக்கலாம், எல்லா தொழுகைகள்லையும் அத்தஹியாத்துல உட்கார்ந்து அத்தஹியாத்தை ஓதிவிட்டு ஸலவாத்தை ஓதிவிட்டு அவர்கள் கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரி வ மின் அதாபின் நாரி வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி வ மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் என்கிற துஆவை கேட்பாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. இந்த துஆவுடைய பொருள் என்ன என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர், அல்லாஹ்வே கபருடைய அதாபை விட்டும் என்னை பாதுகாத்து விடுவாயாக, வமின் அதாபின் நார், நரகத்தின் அதாபை விட்டும் என்னை பாதுகாத்து விடுவாயாக என்று கேட்டுவிட்டு, வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், நான் உயிரோடு வாழும் போதும் நான் மரணிக்கிற பொழுதும் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்கள் குழப்பங்களை விட்டும் என்னை பாதுகாத்து விடுவாயாக. வமின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பங்கள் தஜ்ஜாலுடைய ஃபித்னாக்களை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையிலேயே குழப்பங்கள் ஃபித்னாக்களை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்க, பாதுகாப்பு தேட சொன்னாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப சமுதாயத்தில் குழப்பம் பண்ணுவது என்பது சாதாரண ஒரு குற்றம் அல்ல, கொலை செய்வதை விட கொலையை விட பெரிய குற்றம் என்று குர்ஆன் பேசுகிறது. எனவேதான் திருமறை குர்ஆன்ல இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இந்த சமுதாயம் ஒன்றுபட வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் அன்ஃபால் என்று சொல்லக்கூடிய எட்டாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளை, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல் என்று சொல்லிவிட்டு, வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மா ஸாபிரீன். ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வலா தனாஸஉ, நீங்கள் கருத்து வேறுபாடுகள் மூலமாக பிரிந்து பிரிந்து சென்று விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய கட்டளை. எப்படி விபச்சாரம் பண்ண வேண்டாம், வட்டி வாங்க வேண்டாம், திருட வேண்டாம், குடிக்க வேண்டாம் என்பது எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளையோ அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே கட்டளை போடுகிறான். வலா தனாஸஉ, கருத்து வேறுபாடுகள் மூலமாக நீங்கள் பிரிந்து பிரிந்து சென்று விட வேண்டாம். அப்படி பிரிந்து விட்டால் ஃபதஃப்ஷலு, நீங்கள் கோழைகளாக மாறி போய்விடுவீர்கள். வதத்ஹப ரீஹிக்கும், உங்களுடைய பலம் குன்றி போய்விடும். வஸ்பிரு, நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், சகித்துக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ மா சாபிரீன், யாரு பொறுத்து கொண்டார்களோ சகித்துக் கொண்டார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று இந்த வசனம் பேசுகிறது. அப்ப நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை போட்டுவிட்டு, நீங்கள் கருத்து வேறுபாடுகள் மூலமாக பிரிந்து பிரிந்து சென்று விட வேண்டாம் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப இன்னைக்கு பல்வேறு குழுக்களாக பிரிகிறோமா இல்லையா? இது வந்து மிகப்பெரிய ஒரு பாவம், மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு பெருநாளா இல்லையா என்று தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்பதை குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே குர்ஆன் ஹதீஸை பேசுகிறோம் இல்லையா? நபி வழியில் நம் தொழுகை, நபி வழியில் நம் நோன்பு, நபி வழியில் நம் ஹஜ்ஜி, நபி வழியில் நம் நிக்காஹ் என்று பேசுகிறோமே. இன்றைக்கு நோன்பு வைக்க வேண்டுமா, நோன்பு வைக்க கூடாதா, இன்றைக்கு பெருநாளா பெருநாள் இல்லையா என்கிற இந்த முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை, இந்த தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அமைப்புகளுக்கும் கொடுக்கவில்லை, எந்த இயக்கத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. மாறாக யாருக்கு நான் கொடுத்திருக்கிறேன் என்பதை திருமறை குர்ஆன் பேசுகிறது. சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய நாலாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள் என்று சொல்லிவிட்டு, வ உலில் அம்ரி மின்கும், யார் உங்களில் அதிகாரம் படைத்தவர்களோ, அல்லாஹ்வுடைய வார்த்தை, யார் உங்களில் அதிகாரம் படைத்தவர்களோ அந்த அதிகாரம் படைத்தவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. நீங்கள் இஸ்லாமிய வரலாறுகளை புரட்டி பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு பிறகு நாலு பேர், நாலு ஹலீஃபாக்கள் இருந்தாங்க. பனு உமையாக்கள் ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் ஆட்சி பண்ணாங்க. பனு அப்பாசி எல்லாம் இஸ்லாமிய வரலாறு, இஸ்லாமிய ஆட்சி. பனு அப்பாசியாக்கள் ஏறக்குறைய ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி பண்ணாங்க. அப்ப இன்னைக்கு பெருநாள், இன்றைக்கு நோன்பு என்று தீர்மானித்தது யார் என்று சொன்னால், அது இஸ்லாமிய நாடாக, இஸ்லாமிய அரசாக இருந்தால் அந்த அரசு தீர்மானிக்கும். இஸ்லாமிய இன்றைக்கும் நீங்கள் Saudi Arabia, Dubai, Bahrain, Kuwait போன்ற இஸ்லாமிய நாடுகளை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு பெருநாளா இல்லையா என்று அவரவர்கள் தங்களுக்குள் தீர்மானித்துக் கொள்ள மாட்டார்கள். அமைப்புகள், இயக்கங்கள் தீர்மானிக்காது. மாறாக எது தீர்மானிக்கும் என்று சொன்னால் அந்த நாட்டுடைய அரசாங்கம் தீர்மானிக்கும். அதே சமயத்தில் இஸ்லாமிய நாடாக இல்லை என்று சொன்னால், இஸ்லாமிய அரசாங்கமாக இல்லை என்று சொன்னால், அந்த அரசாங்க அதிகாரம் படைத்த ஒருவரை நியமனம் செய்யும். அந்த அரசாங்கம், நம்ம நாடு போன்ற இந்த அரசாங்கம் அதிகாரம் படைத்த ஒருவரை நியமனம் செய்யும். அவருடைய வேலை என்ன என்று சொன்னால், பிறைய பார்த்து இன்னைக்கு ரமலான் பிறைய பார்த்துட்டோம் நோன்பு வைங்க என்று சொல்வது அவருடைய வேலை. ஷவ்வால் பிறையை பார்த்து விட்டோம் பெருநாள் கொண்டாடுங்கள் என்று சொல்வது அவருடைய வேலை. அந்த டவுன் ஹாஜி என்று சொல்கிறோம் இல்லையா, அவருடைய வேலை தான் இந்த உலில் அம்ரி என்று அல்லாஹ் பேசுகிறானே, உங்கள் அதிகாரம் படைத்தவர் என்று சொல்லி. அந்த அதிகாரம் படைத்தவரே என்ன சொல்றாரோ அதை கேட்டு நீங்கள் கட்டுப்படுங்கள், நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்கள் என்பதை வரலாறு பேசுகிறது. அவர் இப்படியாமே அப்படியாமே என்றெல்லாம் நீங்க யோசிச்சீங்களாக்கு இதெல்லாம் வரலாறு தெரியாதவர்கள் பேசக்கூடிய பேச்சாக இருக்கிறது. பனு அப்பாசியாவுடைய வரலாறை நீங்கள் படித்து பாருங்கள். பனு அப்பாசியாவுடைய அந்த காலத்துல அந்த மன்னர்களே இஸ்லாமிய கொள்கைக்கு மாற்றமாக இருந்திருக்கிறார்கள். பல்வேறு பாவங்களை மன்னர்கள் குர்ஆனுக்கு பாருங்க, குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய கலாம் என்று நம்புகிறோம். குர்ஆன் வந்து அழியாது. நாளை மறுமையில சொர்க்கத்துல சொர்க்கவாசல் என்ன செய்வாங்க, குர்ஆனை ஓதுவாங்க, ஹதீஸ் பேசுகிறது. ஆனால் பனு அப்பாசியாவுடைய ஆட்சி காலத்தில் அந்த மன்னர்களே குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய கலாம் இல்லை, இது அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது, குர்ஆன் வந்து அழிந்து போய்விடும் என்று பனு அப்பாசியாவுடைய காலத்தில் இஸ்லாமிய மன்னர்கள் இஸ்லாமிய மன்னர்களே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அன்றைக்கு வாழ்ந்த பனு அப்பாசியாவுடைய காலத்தில் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்ந்தாங்க, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னு நஸை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பல்வேறு ஹதீஸுகளை முஹத்திஸ்கள் என்றைக்கு வாழ்ந்தாங்கன்னு சொன்னா பனு அப்பாசியாவுடைய காலத்தில் வாழ்ந்தாங்க. அவர்கள் அந்த பனு அப்பாசியாவுடைய அந்த அரசாங்கம் பெருநாளை சொல்கிறது என்னைக்கு அறிவிச்சாங்களோ அன்னைக்கு இமாம் புகாரியை கொண்டாடினாரு என்று இஸ்லாமிய வரலாறு பேசுகிறது. அப்ப இந்த பெருநாளா இல்லையா என்று இயக்கங்களோ அமைப்புகளோ தீர்மானிப்பது அல்ல. இந்த சமுதாயத்தில் தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு சொன்னா, யாரு அதுக்கென்று அதிகாரம் படைத்தவரோ அவருக்கு இருக்கிறது. ஒரு பேச்சுக்கு அவர் சரியாக தீர்மானித்தால் அவருக்கு நன்மை, ஒரு பேச்சுக்கு தவறாக தீர்மானித்தால் அவராச்சு அல்லாவாச்சு. நம்ம வேலை என்ன? கட்டுப்பட்டு போறது நம்ம வேலையை தவிர சமுதாயத்தை பிளப்பது, சமுதாயத்தை கூறு போடுவது என்பது அது மார்க்கத்துடைய வேலை இல்லை, அது தப்பான ஒன்றாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நேற்று பாத்தீங்களாக்கு ஹதீசுகளை எவ்வளவு அவமதிச்சாங்க, எவ்வளவு அவமானம், எப்படியெல்லாம் ஹதீசுகள் புறக்கணிக்கப்பட்டது என்று சொன்னால், அதாவது நேற்று பெருநாளை கொண்டாடி விட்டு என்ன வாட்ஸ்அப்ல செய்தின்னு சொன்னா, இன்னைக்கு யௌமு ஷக்கு, சந்தேகத்துக்குரிய நாள், சந்தேகத்துக்குரிய நாளில் நீங்கள் நோன்பு வைக்க கூடாது, சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வைப்பது ஹராம் என்று நபிகள் நாயகம் சொல்லிவிட்டார்கள் என்கிற இந்த செய்தி ஹதீஸ் என்ற பெயரால் வாட்ஸ்அப் முழுக்க பரப்பப்பட்டது. பல்வேறு கேள்விகள் என்னை நோக்கி வந்திருக்கிறது. இதெல்லாம் எப்படி ஹதீசுகள்ல மோசடி பண்றாங்க என்பதை நீங்க பார்க்கணும். இந்த ஹதீஸை நான் பேசுகிறேன். இமாம் திர்மிதி, நீங்கள் தமிழில் இருக்கிறது தமிழ் நீங்க பயானுக்கு பிறகு வீட்டுல போய் சாப்பிட்டு நீங்க கிதாப் எடுத்து படிச்சு பார்த்துக்கலாம். ஜாமியா திர்மிதியில இமாம் திர்மிதி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மிகப்பெரிய ஒரு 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 சஹாபி, மிகப்பெரிய ஒரு சஹாபி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல அது வந்து ஷாபான் மாசத்துடைய கடைசி நாளாக இருக்கிறது. எப்ப? ரமதான் மாசத்துடைய கடைசி நாள் கிடையாது, எந்த நாளாக இருக்கிறது? ஷாபான் மாசத்துடைய கடைசி நாளுங்க. அப்படியே தலைகீழா புரட்டி பேசுறாங்க. ஷாபான் மாதத்துடைய கடைசி நாளாக இருக்கிறது. அது இருபத்தி ஒன்பது நாள் முடிந்து போய்விட்டது. இருபத்தி ஒன்பது நாள் முடிந்து போய்விட்டு அடுத்த நாள் ஆரம்பிக்குமா இல்லையா? அது முப்பதாவது நாளா அல்லது ரமலானுடைய முதல் நாளா? அதான் சந்தேகத்துக்குரிய நாள்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்பது நாள் முடிஞ்சு போயிருச்சு, முப்பதாவது நாள். அந்த முப்பதாவது நாள்ல அன்னைக்கு யாருமே பறைய பார்க்கல. யாருமே பறைய பார்க்காதனால அந்த நாளை ஷாபானுடைய முப்பதாக ஷாபானுடைய முப்பதாக பூர்த்தி செய்கிறார்கள் எல்லா சஹாபாக்களும் தாபியீன்களே. இதுல அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அது ஷாபானுடைய முப்பதாவது நாளே நோன்பு வைக்க வேண்டாம், ரமலான் வரல பத்தியும் பாருங்க, நோன்பு வைக்க வேண்டாம் அப்படின்னு அவர் நோன்பு வைக்கல. அப்ப அவருக்கு பொரிச்ச ஆட்டுக்கறி கொடுக்கப்படுகிறது. தாபியீன்களா இருக்கிறாங்க. தாபியீன்கிட்ட சொல்லுவாங்க, அந்த ஆட்டுக்கறியை நீங்க எல்லாம் சாப்பிடுங்க என்று. என்னைக்கு நடக்குது? ஷாபானுடைய முப்பதாவது நாள். ஷாபானுடைய முப்பதாவது நாள் நடக்கக்கூடிய சம்பவம். சாப்பிடுங்கன்னு அந்த சஹாபி சொன்னாரு. எல்லா தாபியீன்களும் சாப்பிட்டாங்க. ஒரு தாபி மட்டும் சாப்பிடல. ஏப்பா நீ சாப்பிடல அப்படின்னு இந்த சஹாபி கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொன்னாரு, இது ஒருவேளை ரமலான் மாதத்தின் முதல் நாளாக இருக்குமோ என்ற அந்த சந்தேகத்தில் நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்று அந்த ஒரு சஹாபி சொன்னார். அதுக்கு அந்த ஒரு தாபி அந்த ஒரு தாபியை சொன்னாரு. அதுக்கு இந்த சஹாபி சொல்லுவாங்க, மன் சாம யௌம ஷக்கி ஃபகத் அஸா அபுல் காசிம். யார் இந்த சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வைக்கிறாரோ அவர் நபிகள் நாயகத்தை புறக்கணித்து விட்டார் என்று சொன்னதாக இந்த ஹதீஸ் பேசுகிறது. சந்தேக நாள் என்று இந்த இடத்தில் எந்த நாளை குறிப்பிட்டப்பட்டது என்று சொன்னால் எந்த நாளே? ஷாபான் மாதத்துடைய கடைசி நாளுங்க. ஷாபான் மாதத்துடைய முப்பதாவது நாளே. அன்னைக்கு பெருநா பிறைய பார்க்காம, ரமலான் மாசத்துடைய பிறைய பார்க்காம, கன்ஃபார்ம் இல்லாம நீங்க என்ன பண்ணாதீங்க, நோன்பு வைக்காதீங்க, ரமலான் பிறைய பார்த்து நீங்க நோன்பு வைங்க அப்படின்னு சொன்னதாக ஹதீஸ் பேசுகிறது. அதே சமயத்தில் நீங்கள் புகாரியை படித்து பாருங்கள். சஹீஹுல் புகாரில இமாம் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. ரமலான் மாதத்தை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பது நோன்பு நீங்கள் வைத்து விட்டால் அந்த முப்பதாவது அன்றைக்கு நீங்கள் எல்லாம் பிறை பாருங்கள். பிறை தெரிந்து விட்டால் ஷவ்வாலுடைய பிறை, ஷவ்வாலுடைய பிறை நீங்கள் பார்த்து விட்டால் நீங்கள் நோன்பை விட்டு விட்டு மறுநாள் என்ன பண்ணுங்க, பெருநாள் கொண்டாடுங்கள். ஷவ்வால் பிறையை அந்த முப்பதாம் நாள் நீங்கள் பார்க்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன என்று சொன்னால், ஃபஅக்மிலுல் இத்தத ஸலாசீன், அந்த ரமலான் மாதத்துடைய முப்பதாவது நாளை நோன்பு வைத்து முப்பதோடு முழுமைப்படுத்துங்கள். பிறைய நீங்க பாருங்க, தெரிஞ்சிட்டா நீங்க விட்டுட்டு பெருநாள் கொண்டாடுங்க. ஒருவேளை தெரியவில்லை என்று சொன்னால் அந்த மாதத்தின் கடைசி நாளை முப்பதாவது நாளை நீங்கள் என்ன செய்யுங்கள், நோன்பு வைத்து முழுமைப்படுத்துங்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அவை என் அருமை சகோதரர்களே, நேற்றைய நாள்ல சொல்றாங்கல்ல, அது முழுக்க முழுக்க தவறு. அது எந்த நாளை பற்றி பேசுகிறது? ஷாபான் மாதத்துடைய கடைசி நாளை பற்றி பேசுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்பது மாத்திரமல்லாமல் இதே கேள்வியை சில பேர் கேட்கிறாங்க. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹு அலைஹி, ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ஒருவேளை ஒரு நாட்டில் ஒருவர் பிறையை ஒன்னு ரெண்டு பேர் பிறைய பார்த்துட்டாங்க, அது சம்பந்தப்பட்ட அதிகாரம் உள்ளவங்களுக்கு நான் பிறைய பார்த்தேன்னு சொல்றாங்க, அதிகாரம் உள்ளவங்க அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், பிறைய பார்த்த அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அந்த பிறைய பார்த்தாரே அவர் மார்க்க பிரகாரம் ஹதீஸ் பிரகாரம் என்ன செய்யணும் என்று ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய ஹதீஸ் கலை மேதை, அந்த மேதையிட்டு கேட்கிறாங்க. அந்த மேதை சொல்கிறாரே, அதிகாரம் படைத்தவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் சம்பந்தப்பட்ட பிறையை பார்த்தவர் வேண்டுமானால் நோன்பு வைக்க கூடாது. ஆனால் அவர் பெருநாளும் கொண்டாடக்கூடாது, நோன்பு வைக்க கூடாது, பெருநாளும் கொண்டாடாம அடுத்த நாள் எல்லாரும் பெருநாள் கொண்டாடுறாங்கல்ல, அன்னைக்கு தான் சேர்த்து என்ன செய்யணும், பெருநாள் கொண்டாடனே என்று இமாம் இப்னு தைமியா சொன்னாங்க என்று வரலாறு பேசுகிறது. மட்டுமல்லாமல் இந்த பிறையை பார்த்தோங்கிறாங்களே, இதில் பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சந்தேகங்கள். ஏன் குழப்பம் சந்தேகம் என்ன சொல்றேன்னு சொன்னா, கோயம்புத்தூர்ல நேத்து பார்த்தேன் அப்படின்னு சுமுந்தாள் பார்த்தேன், நாங்க கோயம்புத்தூர்ல பார்த்தேன்னு சொல்றவர் அவரே சொல்றாரு, நான் வந்து மகரிபு ஜமாத்தோடு தொழுவல எய்த்த பில்டிங்ல போய் மேல போய் போனேன், பிறகு வந்து ஒரு இருபது செகண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் நான் வந்தேன், அப்ப சலாம் மகரிபு தொழுகையில சலாம் கொடுத்து தொழுகையை முடிச்சாங்க என்று சொல்ற சொல்லக்கூடியவரே மகரிபு தொழுகை எப்ப முடிச்சிருப்பாங்க? ஒரு ஆறே முக்காலுக்கு மகரிபு தொழுகை முடிச்சிருப்பாங்களா? ஆறே முக்காலுக்கு மகரிபு தொழுகை முடிச்சிருப்பாங்க. இந்த செய்தியை எப்ப வெளியிடுறாங்கன்னு சொன்னா எப்ப வெளியிடுறாங்க? நைட்டு பதினோரு மணிக்கு. நைட்டு பதினோரு மணிக்கு. என் அருமை சகோதரர்களே, ஆறே முக்காலுக்கு பார்த்த பிறைய பதினோரு மணிக்கு வெளியிடுறாங்கன்னு சொன்னா ஏதோ உள்ளுக்குள் திட்டமிட்ட சதி இருக்கிறது என்று புரியவில்லையா? மட்டுமல்ல, அந்த வீடியோ பதிவு பண்ணாங்கல்ல, ஆறே முக்காலுக்கு பிறைய பார்த்தோன்னு சொல்றவரு அந்த வீடியோ பதிவு பண்றாரு. பின்னால வந்து டிஜிட்டல் வால் கிளாக் இருக்குது, பள்ளிவாசல்ல டிஜிட்டல் வால் கிளாக் இருக்குது. அத பார்த்துல எத்தனை மணிக்குன்னு சொன்னா ஒன்பது ஐம்பத்தி நாலு, ஒன்பது ஐம்பத்தி நாலு. அப்ப ஆறே முக்காலுக்கு பழைய பார்த்தவர் சொல்லிட்டு கேட்கறேன்னு சொன்னா உடனே பதிவு செய்வாரா? ஆறே முக்கால்ல இருந்து ஏழே முக்காலு, எட்டே முக்காலு, ஒன்பதே முக்காலு, ஒன்பது ஐம்பத்தி நாலுக்கு பதிவு செய்து விட்டு பதினோரு மணிக்கு ரிலீஸ் பண்ணுகிறார் என்று சொன்னால் அப்ப என்னமோ உள்ளுக்குள்ள இருக்குது என்பது உங்களுக்கு புரியவில்லையா? திருமறை குர்ஆன் சூரத்துல் பக்கரா பேசுகிறது. சூரத்துல் பக்கராவிலே சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். சாட்சி சொல்றாங்கன்னு சொன்னா அவருடைய சாட்சி என்பது மின்மன் தராலி மின்கும், நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த சாட்சி இருக்கணும். அந்த சாட்சியில் சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சாட்சி இருந்தாதான் அந்த சாட்சியை நீங்கள் நம்ப வேண்டுமே தவிர அதுக்குள் சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று குர்ஆன் பேசுகிறது. மட்டுமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி காட்டுறாங்க. இமாம் திர்மிதி தங்களுடைய ஜாமிய திர்மிதியில அறுநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. அஸ்ஸௌமு யௌம தசூமூன், நோன்பு வைப்பது என்பது நீங்கள் அந்த மக்கள் எல்லாம் என்றைக்கு ரமலான் பிறை ஒண்ணு என்று தீர்மானிச்சு நோன்பு வைக்கிறாங்களோ அதுதான் ரமலான் பிறையுடைய ஒன்னாக இருக்கிறது. வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன், அதே மாதிரி நோன்பு பெருநாள் என்பது அந்த மக்கள், அந்த ஏரியா மக்கள் வந்து என்னைக்கு பெருநாள் நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் பெருநாளா இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு இந்த ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இமாம் திர்மிதி தன்னுடைய ஜாமிய திர்மிதியில இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க. மக்கள் தீர்மானிக்கக்கூடிய அன்றைக்கு நீங்கள் நோன்பு வையுங்கள், மக்கள் தீர்மானிக்கக்கூடிய அன்றைக்கு நீங்கள் எல்லாம் பெருநாள் கொண்டாடுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல. இதில் மக்கள் என்று சொன்னால் ஐ மஅல் ஜமா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஜமாத்து. அது எப்படிப்பட்ட ஜமாத்து என்று சொன்னால் இலாமுன் நாஸ், பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறாங்கல்ல, பெரும்பான்மையான மக்கள் சொல்றாங்கல்ல, அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நோன்பு வையுங்கள், அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்கள், அப்படித்தான் நபிகள் நாயகம் சொல்லிருக்கிறார்கள் என்கிற இந்த ஹதீஸை இமாம் திர்மிதி பதிவு பண்ணிருக்கிறாங்களே. அப்ப முஹத்திதிகளை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெரும்பான்மையான மக்கள் சொல்றாங்களா அதை நீங்க ஏத்து அமல் செய்யுங்க, கண்டிப்பா அதை அல்லாஹ் ஏத்துக்கிடுவான் என்ற ஹதீஸ் பேசுகிறது. என்பது மட்டுமல்லாமல் இதுல அடுத்த குழப்பம் என்ன அப்படின்னு சொன்னா, நேத்து சில பேர் பிறைய பார்த்துவிட்டு பிறை கொஞ்சம் பெருசா தெரியுதே, இது ரெண்டாவது பிறையா இருக்குமோ, இதான் மூணாவது பிறை, அப்ப அவங்க செஞ்சதான் கரெக்ட், நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு நேத்து நேத்து மகரிப் பிறை பாத்தீங்களாக்க இது பெரிய சைஸ், பிறையுடைய சைஸ பார்த்து இது ரெண்டாவது பிறை, இது மூணாவது பிறை அப்படின்னு சொல்றாங்களே. சொல்றவங்க யாரு? நபி வழியில் நம் தொழுகை, நபி வழி நபி வழி என்று சொல்லக்கூடியவர்கள் பிறையை பார்த்து ரெண்டாவது பிறை மேல மூணாவது பிறைங்கிறாங்களே. அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி, இப்படி பிறையை பார்த்து பிறையுடைய சைஸை பார்த்து இரண்டாவது பிறை மூணாவது பிறை என்று சொல்வது நபி வழிக்கு மாற்றம் இல்லையா? சுன்னத்துக்கு மாற்றம் இல்லையா? ரசூலுல்லாஹ் காட்டிய முறைக்கு மாற்றம் இல்லையா? இந்த ஹதீஸை நான் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகிறேன். இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில், நீங்க எல்லாம் பிறகு படிச்சு பார்த்துக்கிறேன், சஹீஹ் தமிழ்ல கூட இருக்குது, சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் நம்பர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபுல் பஹ்தரி ரஹிமஹுல்லாஹு அலைஹி, அபுல் பஹ்தரி என்று சொல்லக்கூடிய பிரபலியமான ஒரு தாபி, அவங்க மதீனாவிலிருந்து உம்ராவுக்காக மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போகும்போது பாதி வழியில பத்தரு நஹலாங்கிற ஒரு இடத்துல தங்குறாங்க.
அப்படி தங்க போது அந்த தாபியீன்கள் எல்லாம் பிறைய பாக்குறாங்க. தாபியீன்கள் எல்லாம் பிறைய பார்த்தா அன்னைக்கு முதல் பிறைய அந்த தாபியீன்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. முதல் பிறைய பார்த்துட்ட உடனேயுமே அந்த பிறை வந்து கொஞ்சம் பெருசா தெரியுது. புரியுதா? தாபியீன்கள் பாக்குறாங்க, அதான் முதல் பிறை பார்த்துட்டாங்க, பிறை கொஞ்சம் பெருசா தெரியுது. அதுல ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஹுவ இப்னு சலாசின், இது மூன்றாவது பிறை போன்று தெரிகிறது. அதுக்கு அதுக்கு முந்தைய நாள் பார்த்தாங்க, பெரிய தெரியல, அன்னைக்கு பாக்குறாங்க பிறை தெரியுது, கொஞ்சம் பெருசா தெரியுது. ஒரு தாபியா சொல்றாரு, ஹுவ இப்னு சலாசின் சைஸை பார்த்து விட்டு இது மூணாவது பிறையாக இருக்குமோ அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. இன்னொருத்தர் சொன்னாரு, ஹுவ இப்னு லைலத்தைனி, இது மூணாவது பற மாதிரி தெரியல, ரெண்டாவது பற மாதிரி தெரியுது. நம்ம எல்லாம் பெரிய முஹத்திஸ் மாதிரி பேசிக்கிட்டு வரோம் மத்தியில, அது மாதிரி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இது மூணாவது பற மாதிரி தெரியுது, ரெண்டாவது பற மாதிரி தெரியுது என்று அவர்கள் பேசிக் கொண்டார்கள். அப்படி பேசிக் கொண்டு விட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சஹாபி அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, பிறைய பார்த்தோம், பிறை கொஞ்சம் பெருசா தெரிஞ்சிச்சு, ஒன்னாவது பிறை மாதிரி தெரியல, இது ரெண்டாவது பிறையா இருக்குமோ, இது மூணாவது பிறையா இருக்குமோ என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அந்த சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தாபிஈன்களுக்கு ஒரு ஹதீஸ் சொல்றாரு, கேட்கிறாரு, நீங்க என்னைக்கு பிறைய பார்த்துட்டு கேட்டார். நாங்க முந்தா நாள் பார்த்து தெரியல, நேத்து நைட்டு தான் பார்த்தோம், எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஆனா சைஸ் பெருசா தெரிஞ்சிச்சு அப்படின்ட்டாங்க. அதுக்கு அந்த சஹாபி சொல்றாரு, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஹுவ லைலத்தின் ரைத்துமூஹு, நீங்கள் என்றைக்கு பிறையை பார்க்கிறீர்களோ அது உங்களுக்கு என்றைக்கு தெரிகிறதோ அதுதான் உங்களுடைய முதல் பிறையாக இருக்கிறது. அந்த பிறை பெருசாக தெரியலாம், சிறுசாக தெரியலாம், பெருசு சிறுசு என்பது அல்ல. நீங்க என்னைக்கு பார்க்கிறீங்களோ, என்னைக்கு உங்களுக்கு முதல் பிறை தென்படுகிறதோ அதுதான் உங்களுக்கு முதல் பிறையாக இருக்கிறது. ரமலான் மாசமா இருந்தாலும் அதான் முதல் பிறை, ஷவ்வால் மாசமா இருந்தாலும் அதான் முதல் பிறை. சைஸை பார்த்து தீர்மானிப்பது என்பது அது நபி வழி இல்ல, ஹதீஸுக்கு மாற்ற என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மக்கள்கிட்ட சொன்னாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. இமாம் இமாம் முஸ்லிம் தலைப்பு போடுறாங்க, லா இஅ்திபார ஹிலால கபீரின் அவ் சகீரின். ஹிலால் தான் பிறை, பிறை பெருசு சிறுசு என்று பார்த்து ஒன்று ரெண்டு என்று நீங்கள் தீர்மானிக்க கூடாது என்று தலைப்பு போட்டு சொல்றாங்கன்னு சொன்னா, அப்ப என் அருமை சகோதரர்களே, அந்த பிறையுடைய சைஸை பார்க்க கூடாது. தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு அரசு கொடுத்து வச்சுக்க அதை செஞ்சுட்டு போயிட வேண்டியதா. அது கரெக்டா இருந்தா கரெக்டா இருந்தாலும் கரெக்டா இல்லாம இருந்தாலும் நம்ம வேலை கட்டுப்படுறது பின்பற்றுறது நம்ம வேலை. நல்ல கரெக்டா இருந்தா அவருக்கு நன்மை, இல்லைன்னா அவராச்சு அல்லாவாச்சு. அத சமுதாயத்தை பிளவுபடுத்துகிறோமா இல்லையா, ரெண்டாக மூன்றாக ஆக்குகிறோமா இல்லையா? நான் கூட நேத்து வரும்போது அம்மையப்ப நகர்ல ஒரு ஆள், ஒரு ஒரு நான் முஸ்லீம் மாற்று மத சகோதரர், நல்ல மனுஷன், அவர் கேட்கிறாரு, பாய் நாளைக்கு தர பாய் பெருநாளே, இன்னைக்கு கொண்டாடினாங்களா பாய், ஏன் பாய் உங்க மக்கள்கிட்ட இதுல கூட ஒத்துமை இல்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு நோம்பு வச்சு இல்ல பாய், நோம்பு வச்சு இந்த பெருநாளை கொண்டாடுவதில் உங்களுக்கு ஒற்றுமை இல்லையா, எப்படியாவது ஒற்றுமைப்படுத்துங்க பாய். சொல்றது யாரு?
மாற்று மத சகோதரர்கள் மாற்று மத சகோதரர்கள் நமக்கு உபதேசம் பண்றாங்கன்னு சொன்னா, இஸ்லாம் என்பது வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன், கண்ணியம் என்பது அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ்வுடைய ரசூலுக்குரியது, முஃமின்களுக்குரியது என்று பேசுகிறானே. இன்னைக்கு கண்ணியம் காற்றில் பறக்கிறது, பறக்க வைக்கிறோம் என்று சொன்னால் இதுதான் நபி வழியா, இதுதான் சுன்னாவா என்பதை அல்லாஹ்வுக்கு வைத்து நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். அதனால அவரவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு அல்ல. இஸ்லாமிய நாடா இருந்த அரசாங்க முடிவெடுக்கு, அப்படி நாடு இல்லைன்னு சொன்னா அரசாங்க அதிகாரம் கொடுத்து வச்சுக்கோல, அவர் முடிவெடுத்து போவாரு. நம்ம வேலை என்ன? செஞ்சுட்டு போவது நம்ம வேலை. இப்படிதான் இமாம் புகாரி செஞ்சாங்க, இப்படிதான் இமாம் முஸ்லிம் செஞ்சாங்க, இப்படிதான் இமாம் திர்மிதி செஞ்சாங்க என்று வரலாறு பேசுகிறது என்று சொல்லிட்டு இந்த ரமலான் மாச பெருநாள் அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சிட்டோம். சவ்வால் மாசத்துல ஆறு நோன்பு வைக்கணும், உங்களுக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் ஆறு நோன்பு என்ன செய்ய வைங்க. இந்த சவ்வால் மாசத்துடைய ஆறு நோன்பை பொறுத்தவரை முடிஞ்சவங்க தொடர்ச்சியாக வையுங்கள். இன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது, இன்னைக்கு பெருநாள், நாளையிலேருந்து ஆரம்பிச்சு முடிஞ்சவங்க தொடர்ச்சியா இன்ஷா அல்லாஹ் வைங்க. இல்ல எனக்கு தொடர்ச்சியா வைக்க முடியாது அப்படின்னு சொன்னா விட்டு விட்டு என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் சவ்வால் மாசம் முடியறதுக்குள்ள என்ன செய்யணும், ஆறு நோன்பு வச்சு முடிச்சிருங்க என்று சொல்லிட்டு, இதுல சில பெண்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, எங்களுக்கு மாதவிலக்குனால சில நோன்புகளை நாங்க விட்டுருப்போமே, அந்த நோன்பை வச்சுக்கிட்டு தான் இந்த நோன்பு வைக்கணுமான்னு கேட்கறாங்க. அவசியம் இல்லை. நீங்க விடுபட்ட நோன்பு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க பிறகு பிறகு என்ன செஞ்சுக்கலாம், அது சவ்வால்ல தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்ல. துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல் எப்ப வச்சுக்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விடுபட்ட நோன்பு இருக்கு பாத்தீங்களா, விடுபட்ட நோன்பு எப்ப வச்சாங்கன்னு சொன்னா அடுத்த ஷாபான்ல வச்சு, ரமலான்ல விட்ட நோன்பு எப்ப வச்சாங்க, அடுத்த ரமலானுக்கு முந்தி ஷாபான் வருது பாத்தீங்களா, அப்பதான் வச்சாங்க. அப்படின்னா புகார்ல ஹதீஸ் வருது. அதனால நீங்க விடுபட்ட நோன்பு எல்லாம் வைக்கிறதுக்கு முன்னால இந்த ஷவ்வால் மாசத்துடைய ஆறு நோன்பு இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க கண்டிப்பா வச்சிருங்க. அது மிகச்சிறந்த ஒரு இபாதத் நன்மையாக இருக்கிறது என்று நான் சொல்லி, என் அருமை சகோதரர்களே, மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், இந்த ரோஷன் மஹாலுடைய இந்த உரிமையாளர்கள் நம்ம கேட்டோம், நேர்ல கூட வந்து பேசல, போன்ல தான் பேசுறோம். இந்த இடத்தை அவங்க கொடுத்துக்கிறாங்க. இந்த இடத்தை கொடுத்தா தான் இவ்வளவு மக்கள் வந்து மாஷா அல்லாஹ் தொழுவக்கூடிய, பயான் செய்யக்கூடிய, பயான கேட்கக்கூடிய இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. தந்த அந்த உரிமையாளர்களுக்கு என் சார்பாக, மக்கள் சார்பாக, தக்வா பள்ளிவாசல் சார்பாக அவங்களுக்கு நான் சுக்ரியா பண்ணிக்கிறேன். சுக்ரன் சுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஜமீஅன் என்று சொல்லி, என் அருமை சகோதரர்களே, இந்த ரமலான் மாசத்துல நம்ம செஞ்ச எல்லா இபாதத்துகளையும் நம்ம நோன்பு வச்சுக்கிறோம், நம்ம நிறைய தொழுவுக்கிறோம், நிறைய குர்ஆன் திலாவத்து பண்றோம், முடிஞ்ச அளவுக்கு ஜக்காத்து கொடுத்துக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு சதக்கா கொடுத்துக்கிறோம், இப்ப லாஸ்டா ஜக்காத்துல ஃபித்ர் கொடுத்துக்கிறோம். இப்ப ரமலான் மாதத்தில் என்னென்ன அமல்களை எல்லாம் நாம் செய்தோமோ அந்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு நாம் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தை அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக, அல்லாஹ்வுடைய இஸ்ஸத்தை பெற்ற சமுதாயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தை அல்லாஹ் ஆக்கி நாளை மறுமையில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நபிமார்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு இது போன்று குடும்பம் குடும்பமாக தங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் வ அதில்ல ஷிர்க வல் முஷ்ரிகீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.